வணக்கம். நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். கேட்பது அப்படியே கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஒரு மூன்று பொருளை சிவபெருமான் கோவிலுக்கு சனி பிரதோஷ நாளில் வாங்கி கொடுப்பதன் மூலம் கேட்டது கேட்டபடியே கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமையோடு வரும் இந்த சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக பார்க்கப்படுது. டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய இந்த பிரதோஷ தினம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. சனிக்கிழமையோடு சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்பு. இந்த பிரதோஷ நாளில் எந்த மூன்று பொருளை வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
சனி பிரதோஷம் சனி பிரதோஷம் அன்னைக்கு இந்த மூன்று பொருள்ல ஏதாவது ஒன்றை சிவபெருமானுக்கு வாங்கி கொடுத்தாலே போதும், நாம் கேட்டது அனைத்தும் அப்படியே நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நீங்க நம்ம சேனலை இப்பதான் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் எப்பெல்லாம் பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பதிவை மிஸ் பண்ணாம பார்க்கலாம். சனி பிரதோஷ நாள்ல சிவபெருமானின் காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த நந்தியம் பெருமானையும் நம்ம வழிபட்டோன்னா சகலவிதமான தோஷங்களும் நம்மை விட்டு விலகும் அப்படிங்கிறது தொன்று தொட்டு நம்பி வரும் நம்பிக்கை. நந்தி தேவரை எல்லாருமே வணங்கி எல்லாம் வல்ல ஈசனையும் வழிபட்டு இறைவனோட சிவபெருமானோட அருளை பெற்றுக்கொள்ளலாம். மற்ற பிரதோஷ நாட்களை விட சனி கிழமை சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி பிரதோஷம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது. அந்த சனி பிரதோஷ நாள்ல நந்தி தேவரை வழிபட்டோனா சனி பகவானால் ஏற்படும் சகலவிதமான துன்பங்களும் நம்மை விட்டு ஓடி போகும் அப்படிங்கிறது உண்மை. அப்படியாப்பட்ட அற்புதமான அந்த சனி பிரதோஷ நாள்ல நந்தியம் பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேக ஆராதனைகள் எல்லாமே நடக்கும். பிரதோஷ காலமான அந்த நாலரையிலிருந்து ஆறு மணிக்குள்ள நந்தியம் பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். அந்த அபிஷேகத்துக்கு இந்த ஒரு மூன்று பொருள்ல ஏதாவது ஒன்றே ஒன்றை வாங்கி கொடுத்தால் கூட போதும். முடிஞ்சவங்க மூணையுமே வாங்கி கொடுக்கலாம். இப்படி கொடுத்தோனா நம்ம பிரார்த்தனையாக வைத்தது, வேண்டி விரும்பி கேட்டது எல்லாமே நாம் கேட்டபடியே நமக்கு திரும்ப வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீதம் உண்மை. சிவபெருமான் ஒரு அபிஷேக பிரியர் அப்படிங்கிறது உண்மை.
அப்படியாப்பட்ட அபிஷேகத்தை பிரியமாக கொண்ட எம்பெருமான் ஈசனுக்கு அபிஷேகத்துக்கு தேவைப்படும் பொருட்களை நம்மளால முடிந்த அளவு வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடக்கூடாது. உட்கார்ந்து அந்த அபிஷேகத்தை கண்ணால கண்டு சிவபெருமானையும் ஈசனையும் நந்தியம் பெருமானையும் கண்ணால அந்த அபிஷேகத்தை கண்குளிர பார்த்துட்டு வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோன்னா நம்ம பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். அந்த அபிஷேகத்துக்கு முதலாகதாக பார்த்தோன்னா திருநீரு. ஈசன் கோயிலுக்கு போனானா நமக்கு பிரசாதமாக கொடுக்கும் அந்த திருநீரை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். அடுத்ததா பார்த்தோன்னா வில்வ இலை. வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணுவதும் அபிஷேகம் பண்ணுவதும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது. அந்த வில்வ இலையை வாங்கி கொடுத்து நம் நினைத்ததை நிறைவேற்றி கொள்ளலாம். நாம் ஆசைப்பட்டதை அந்த ஈசனின் கைகளிலிருந்து பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த பொருளா பார்த்தோன்னா பன்னீர். சிவபெருமான் பொதுவாகவே அபிஷேக பிரியர் அப்படின்னு தெரியும். அப்படி பன்னீரால் அபிஷேகம் செய்யும் பொழுது அவருடைய மனமும் குளிரும், அவருடைய உடலும் சிலிர்ப்படையும். அந்த பன்னீரின் நறுமணத்தால் எம்பெருமான் ஈசனின் மனதை குளிர வைக்கலாம். இப்படி திருநீரு, பன்னீர், வில்வ இலை இதில் ஏதாவது ஒன்றை வாங்கி கொடுத்து அபிஷேகத்தின் போது இதை வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தை கண்குளிர பார்த்து ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொண்டு வாழ்வில் சுகபோக வாழ்வை சந்தோஷமாக நிம்மதியாக வாழலாம். தேவர்களும் முனிவர்களும் மகிழ்ச்சி அடையும் வகையில சிவபெருமான் பிரணவத்தின் முழு வடிவமான அந்த நந்தி நந்தியம் பெருமானின் கொம்புகளுக்கு நடுவுல நின்னு ஆனந்த தாண்டவம் ஆடினாராம். அதை பார்த்த தேவர்கள் முனிவர்கள் எல்லாருமே எம்பெருமானின் ஆனந்த தாண்டவத்தை ரசிச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அனைவருக்கும் அருள் புரிந்த காலம்தான் இந்த பிரதோஷ காலம். அந்த பிரதோஷம் சனிக்கிழமையோடு சேர்ந்து வருகிறது. இந்த நாளை தவற விட்டு விடாமல் இந்த மூன்று பொருளை முடிந்தால் மூன்று பொருளையும், முடியவில்லை என்றால் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுத்து எம்பெருமான் ஈசனின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம்.